Joe, stand up. Joe, உனக்கு மேனஸ் தெரியாது?
அது நீங்க அந்த சப்ஜெக்ட் எடுக்கும்போது நான் ஆப்சென்ட் ஆயிட்டேன் டீச்சர். சத்தியமா டீச்சர், நீங்க வேணா காவியா கிட்ட கேட்டு பாருங்க. அப்படித்தானே காவியா? அதுதான் சொல்றா. சத்தியமா.
இப்ப டைம் என்ன?
நேத்து நான் ஆத்துல போய் குளிச்சுக்கிட்டு இருந்தேன்.
கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
அதான் டீச்சர், அதுதான் சொல்ல வந்தேன். வாட்சை கழட்டி பார்க்காம ஆத்துல போய் குதிச்சிட்டேன். வாட்டர் ப்ரூஃப் இல்ல, வாட்ச் காலி. புதுசா வாங்கி அனுப்ப சொல்லி அமெரிக்கால இருக்கிற அப்பா கிட்ட சொல்லணும்.
Shut up.
எதுக்கு?
கிளாஸ்க்கு வர்ற டைம் இதுதானா?
இல்ல, அது வந்து வர வழியில செகண்ட் வேல க்ளோரி ஒரு உதவி கேட்டா, உதவின்னு கேட்டா செஞ்சு கொடுக்காம உதறி தள்ளுறது சரியா இருக்காதுல்ல டீச்சர். செஞ்சு கொடுத்துட்டேன். இதோ அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அப்பா அமெரிக்கால,
ஆமா டீச்சர்.
அம்மாவும் அமெரிக்கால தான் இருக்காங்களா?
ஆமா டீச்சர், அது எப்படி உங்களுக்கு கரெக்டா தெரியும்?
இங்க பெத்து போட்டுட்டு அம்மா பறந்து போயிட்டாங்க. நல்லாவே புரிஞ்சிருக்கு. எது எப்படியோ அவங்க ஒரு நல்ல அம்மான்னு கண்டிப்பா சொல்ல முடியாது. ஒருவேளை அப்படி இருந்தா அது உன் கேரக்டர்லயும் பிஹேவியர்லயும் தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி அட்டகாசம் பண்றவங்களோட பொறப்பதான் எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் அப்படிதான் பாஸ்டர்டன்னு கேவலமாவும்.
டீச்சர்,
ஏய், ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேன். பிள்ளைங்களோட பிஹேவியரை சரி பண்றது, அவங்களுக்கு மரியாதை என்னன்னு சொல்லிக் கொடுக்கறது அம்மாதான். மோசமான அம்மாக்கு பிறந்த பிள்ளைக்கு அந்த மோசமான கேரக்டர் தான் இருக்கும்.
வாங்கடா போலாம். போலாம் வா, வாங்கடா.
என்னது இதெல்லாம்? கிளாஸ் விட்டு எங்க போறீங்க எல்லாரும்? நீங்க என்ன பண்றீங்க? ஜோ,
நீங்க சொன்னது உண்மைதான் டீச்சர். இந்த ஜோக்கு நல்ல அம்மா இல்ல. அமெரிக்கால அப்பாவும் அம்மாவும் இருக்காங்கன்னு நான் ஊரையே ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி நான் ஒரு ஆர்ஃபன் டீச்சர். எனக்குன்னு சொல்லிக்க யாரும் இல்ல, எந்த உறவும் இல்லாத பாஸ்டர் தானா. அன்பை தேடி அலைஞ்சிருக்க, சொந்தங்களை தேடி இருக்க, ஆனா இது வரைக்கும் கிடைக்கல டீச்சர். என்ன சரியா புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆள் நீங்க மட்டும்தான் டீச்சர். ஒரு அம்மாவோட பாசமே கிடைக்கலன்னா அப்புறம் என்ன இருந்து என்ன பிரயோஜனம்? என்கிட்ட இருந்து அதை குறைய புரிஞ்சுக்கிட்டதும் அதை புரிய வைக்க முயற்சி பண்ணதும் நீங்க தான் டீச்சர்.
ஜோ, அது வந்து நான்
ரொம்ப சந்தோஷம் டீச்சர். என்னை கேவலப்படுத்தவோ அவமானப்படுத்தவோ இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஒரு அம்மாவோட பாசம் அதை தேடி போனா என்ன ஆகும் தெரியுமா? உங்களால முடியுமா? ஒரு தாயோட அன்பை தர முடியுமா?
ஜோ, அது வந்து நான்
முடியாதுல்ல. யாராலையும் முடியாது டீச்சர். அன்புங்கிற வார்த்தையை சொல்லும் போது எல்லாருக்குள்ளேயும் ஒரு நடுக்கம் ஏற்படும். அது உண்மைதானே டீச்சர்?
ஏன்டா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற?
அம்மா தான் கூப்பிடுறாங்க. நான் எவ்வளவுதான் சொன்னாலும் அவங்க நினைச்சதை மட்டும் தான் செய்வாங்க.
உனக்கு இப்போ அந்த அரண்மனை வீட்டுக்கு போகணும், அவ்வளோதானே?
ம்.
அதுக்கான பர்மிஷனை நான் வாங்கி தரேன்டா. என்ன விஷயம் டீச்சர்? என்னங்க முதல் முறையாக பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க? நவரசங்களும் உங்கள் முகத்தில் தாண்டவம் ஆடுது.
முதல் முறையாதான் இப்படி தனியா சந்திக்கிறோம்.
சந்தோஷம். வணக்கம் டீச்சர் அம்மா.
நீங்க பார்க்காத இன்னும் சில பாவங்கள் இருக்கு, பாக்குறீங்களா சார்?
ஐயோ வேண்டாம் மேடம். ஏதோ ஒரு கவிஞன் எப்போ பாடி வச்ச கவிதை எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்திரன் கெட்டதும் பெண்ணால, சந்திரன் கெட்டதும் பெண்ணால. அந்த அளவுக்கு வலிமையானவங்க பெண்கள். என்ன டீச்சர், நான் சொன்னது சரிதானே? சரி, நான் வரட்டுமா?
இல்ல, நம்ம தனியா சந்திக்கும் போது நீங்க மட்டும் எஸ்கேப் ஆயிட்டா ஒரு பொண்ணு எப்படிப்பட்டவன் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? அத நான் புரிய வைக்கிறேன்.
இது வரைக்கும் ஒரு பொண்ணு எப்படிப்பட்டவன் தெரிஞ்சுக்கலனா இப்போ நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
உன் மனசுல ஒரு நினைப்பு இருக்கு, இந்த ஒட்டுமொத்த பூமியும் நீ மட்டுமே தாங்குற மாதிரி ஃபீல் பண்ற. ஒரு பொண்ணோட மனசுக்கு முன்னாடி நீ கால் தூசிக்கு வரமாட்ட. நேத்தி வரைக்கும் என்ன சீண்டுனதுக்கு ஒரு மன்னிப்பு.
யார் நான் கேட்கணுமா? சொன்ன உன்னை கேட்டுருவேன்ல, அது இந்த ஜென்மத்தில் நடக்காது.
அது நடக்கும். நீ மட்டும் நான் சொன்னது கேட்கலன்னு வை, இந்த நிமிஷம் இந்த காலேஜ் விட்டு வெளியே போயிடுவீங்க. ஐயோ சார், என்ன விடுங்க சார், ப்ளீஸ் சார், வேண்டாம் சார்.
டீச்சர், டீச்சர், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
ஐயோ, இப்படி எல்லாம் செய்ய உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? ஐயோ, என்ன விடுங்க சார், ப்ளீஸ் சார், யாராவது என்ன காப்பாத்துங்க.
டீச்சர் ப்ளீஸ், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க ப்ளீஸ்.
வேண்டாம் சார், என்ன எதுவும் பண்ணிடாதீங்க ப்ளீஸ் சார், என்ன விடுங்க.
தயவு செஞ்சு கத்தாதீங்க
ஐயோ, யாராவது வந்து என்ன காப்பாத்துங்க சார்.
டீச்சர், நான் சொல்றதை கேளுங்களேன். இருங்க, நான் போய் கதவு திறக்கிறேன். கொஞ்சம் தள்ளி போங்க டீச்சர். கதவை திறங்க,
என்னாச்சு ஜோ? இங்க என்ன பிரச்சனை? யாருக்கு இங்க பேய் பிடிச்சிருக்கே?
கதவை திறந்து விடுங்க. யார் வெளியே லாக் பண்ணது?
கதவை தர.
என்னாச்சு? இங்க என்ன பிரச்சனை?
டீச்சர், உங்களை கொஞ்சம் பயமுறுத்துதான்.
ஜோ,
சாரி டீச்சர், இது இந்த அளவுக்கு சீரியஸ் ஆகும்னு எதிர்பார்க்கல. நீங்க நிஜமாவே ரொம்ப பயந்துட்டீங்கல்ல? Sorry teacher, sorry sir. நீங்களும் பயந்துட்டீங்கல்ல? ரொம்ப சந்தோஷம் சார். எனக்கு இதெல்லாம் தேவைதான். உங்க மனசுல இருந்த கோவம் தீர்ந்துருச்சுல.
வாய மூடு, போதும் உங்க விளையாட்டு. 10 நாளைக்கு நான் உன்னை சஸ்பெண்ட் பண்றேன், அதான் உனக்கு தண்டனை.
இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க.
No excuse. போங்க போங்க, கிளாஸ்க்கு போங்க. ஆ போங்க.
ஜோ,
என்னடா உண்மையாவா சொல்ற? டீச்சர் தானடா உள்ள போட்டு லாக் பண்ணாரு.
நீ கவலைப்படாத ஜோ, நம்ம பிரின்சிபால் கிட்ட ஒரு வாட்டி பேசி பார்க்கலாம்.
எதுக்கு? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு சந்தோஷம்தான். என் மாஸ்டர் நான் காப்பாத்திட்டேன். அப்புறம் இந்த சஸ்பென்ஷன் இது வெறும் 10 நாளைக்கு தானே.
நான் உன்னோட இந்த சஸ்பென்ஷனை டிஸ்மிஸ் ஆக்கி மாத்தி தரேன்டா. காலேஜ்ல மட்டும் இருந்து இல்லடா, இந்த உலகத்துல இருந்து நான் உன்னை தூக்கிடுறேன்.
அடிங்க.
ஜோ, விடுறா. என்கிட்ட விளையாட்டா அவ்வளவுதான்டா. நான் யாருன்னு காட்டுறேன்டா. ஏய், எழுதி வச்சுக்கோ, இந்த ராபின் யாருன்னு காட்டுறேன். இந்த உலகத்துல நீ இருக்க மாட்டேடா, இந்த காலேஜ்ல நீ இருக்க மாட்டே.
அரண்மனை வீட்ல இருந்த பாலச்சந்திரனும் உன்னோட சித்தியும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களால ஒண்ணு சேர முடியல. ஆனா அவங்களால சாதிக்க முடியாம போன விஷயத்த ஓ மூலமா வினய் மூலமா நடக்கும். அப்படிதான் என் உள் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு.
ராதாமா,
என்னையா விஷயம்?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நிர்மலாமா அரண்மனை வீட்டுக்கு வரப்போறாங்களா?
அதுக்கு என்ன வரட்டும், வர வேண்டாம் சொல்ல முடியுமா? இல்ல வினய் தம்பி அங்க வரப்போறானா?
அந்த வீட்டுல தான் தங்கியே ஆகணும்னு தம்பி தான் அடம் பிடிக்கிறாரா. அந்த குடியில என்னையும் உட்கார வச்சு கூட்டிட்டு போவியா?
போயா வேலையை
நல்லா வேணும்.
சீக்கிரம் வேலையை பாரியா.
எல்லாம் முறையா செஞ்சாச்சு இல்ல?
நீ என்னடா அதையே சுரண்டிட்டு இருக்க?
என்ன ராகவனா, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க.
நீ என்கிட்ட நக்கல் பண்ணாம முதல்ல ஒழுங்கா வேலையை பாரு. வந்துட்டான் பெருசா. என்னையா உன் பிரச்சனை?
20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த இந்த அரண்மனையில இருந்த அந்த அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு. அவங்க எப்ப வருவாங்க?
கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
பாலச்சந்திர ஐயாவை இனிமே பார்க்கவே முடியாது. அவரோட மனைவியாவது நான் ஒரு முறை பார்க்க முடியல.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஏதோ ஓடிட்டு இருக்குமா. இங்க கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு.
சரி, அப்ப நீங்க வேலையை பாருங்க. என்ன ராதா, நல்லா இருக்கிறியா?
பேரெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்க. வாங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். வாங்க.
ஏன் தம்பி உடனே கிளம்பிடுவீங்களா?
இன்னும் முடிவு பண்ணல.
பாலச்சந்திர ஐயா மாதிரியே இருக்கீங்க. அவரோட முகசாயல் அப்படியே இருக்கு.
வினய்,
என்னாச்சுமா? என்னாச்சு?
அங்க அங்க அந்த ரூம்ல அங்க அருந்ததி. வினய், வேண்டாம் வேண்டாம், போகாதே, சொன்னா கேளு, போகாதே.
யாரு நீ? யார் அத?
நான் தான். என் பேரு சுதா.